அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் அனைத்து இயல்களிலும் உள்ள பலவுள் தெரிக விடை பார்க்கலாம். இயல் 1 பார்த்தோம் அப்படின்னா பலவுள் தெரிக. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் எது? இதற்கான விடை இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. 2. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது சருகும் சண்டும். அதாவது காய்ந்த இலைனா சருகும், காய்ந்த தோகைனா சண்டும். அடுத்து எந்தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எந்தமிழ்னா அப்படிங்கிறத பிரித்தா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நான் நம்ம பிரிக்கலாம். அடுத்து கேட்டவர் மகிழ பாடிய பாடல் எது? இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையன்னு கேட்டிருக்காங்க. அதாவது தொழிற்பெயர் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து விகுதி வந்து அல் தல் இந்த மாதிரி முடியும். அப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாடல் அப்படிங்கிறது அள்ள முடியுது. அடுத்து கேட்டவர் வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறது அருள முடியும். சரியா? இப்போ பாடல் கேட்டவர் தான் சரி. அடுத்து வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிப்பது மணிப்பெயர் வகை. அதோட விதையெல்லாம் என்னன்னு சொல்லுவோம்? மணின்னு சொல்லுவோம். அப்போ மணிப்பெயர் வகையில் வரக்கூடியது. அடுத்து இயல் 2 பலவுள் தெரிக பார்க்கலாமா? பரிபாடல் அடியில் விசும்பில் இசையில் ஆகிய சொற்கள் குறிப்பவை எவைன்னு இருக்குது. அதாவது விசும்பில் இசையில், விசும்புனா என்னன்னு சொல்லுவோம்? வானம். இசைனா பேரொளிங்கிறது இங்கே நம்ம குறிப்பிடலாம். அதாவது வானத்தையும் பேரொளியையும் தான் விடையாக வரும். அடுத்து நம்ம பார்க்கலாம் செய்தி 1. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். இந்த கூற்று வந்து சரியான கூற்று தான். ஏன்னா நம்ம வந்து ஜூன் 15ஆம் தேதி தான் உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். செய்தி 2 பாருங்கள். காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடு 2ஆம் இடம் என்பது எனக்கு பெருமையே. இது வந்து தவறானது. ஏன்னா இது வந்து என்ன விடை வரும்னா, இங்கே பாருங்கள், பக்க எண் 26 நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது என்பதும், இந்தியாவில் தமிழ்நாடு வந்து எனது முதலிடம் வகிக்கிறது என்பதும் எனக்கு பெருமையானு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இது வந்து எனது விடை தவறு. ஏன்னா நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 2ஆம் இடம்னு கொடுத்துருக்காங்க. வரும் விடை வந்து தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. அப்போ இது வந்து தவறானது. இந்தியாவில் வந்து தமிழ்நாடு வந்து 2ஆம் இடம்னு சொன்னதுனால தவறு. அப்போ செய்தி 3, இந்தியாவிற்கு தேவையான மழை அளவில் 70 விழுக்காடு மழையை தென்மேற்கு பருவக்காற்றாக கொடுக்கின்றேன் இருக்கு. இது சரியானது தான். அப்போ விடை என்ன வரும்? செய்தி 1, 3 ஆகியன சரி. அடுத்து பார்க்கலாம். பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. கொண்டல் அப்படின்னா காற்று வீசைக்கூட திசை. கொண்டல் அப்படிங்கிறது என்ன காற்று? காற்று என்ன சொல்லுவோம்? கிழக்கு, கிழக்கு திசை நோக்கி. கோடைனா மேற்கு, தென்றல்னா தெற்கு, வாடை வடக்கு. இது நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கலாம். கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வா வா அப்படிங்கிற அந்த எழுத்தை இதே வருது. தென்றலுக்கு தெற்கு.
அடுத்து ஆ விடை. இதற்கான விடை வந்து ஆ. மகிழுந்து வருமா என்பது, மகிழுந்துங்கிறது என்னது? எழுவாய். வருமா அப்படிங்கிறது தொடர். மகிழுந்து வருமா அப்படிங்கிறது என்ன வகையான தொடர் வருது? எழுவாய் தொடர். அடுத்து அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைந்தது. அதாவது அறிஞருக்கு அறிஞரது அப்படிங்கிறது தான் பொருளை வேறுபடுத்துது. அறிஞருக்கு அறிஞரது, இதில் பாருங்கள் விகுதியில் என்ன வந்திருக்கு? வேற்றுமை உருபு வந்திருக்கு. அறிஞருக்கு அப்படிங்கிறது கூ அப்படிங்கிற வேற்றுமை உருபும், அறிஞரதுல அது அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்திருக்கு. இந்த ரெண்டு வேற்றுமை உருபு தான் என்னது? பொருளை வேறுபடுத்துது. அப்போ விடை என்ன வரும்? வேற்றுமை உருபு. அடுத்து இயல் 3. இயல் 3ல் பார்த்தோம் அப்படின்னா பலவுள் தெரிக. பின் வருவனவற்றுள் முறையான தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் முறையான தொடர் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதுதான் முறையாக இருக்குது. மற்றதெல்லாம் பாருங்கள், சொற்கள் வந்து மாற்றி மாற்றி வந்திருக்கு, முறையாக வரலை. சரியா? அப்போ இதுதான் விடை. அடுத்து காலில் அணியும் அணிகலனை குறிப்பது. காலில் அணியக்கூடிய அணிகலன் பேர் என்னென்னா கிண்கிணி தான் காலில் அணிவோம். சுட்டி வந்து பார்த்தோம்னா நெற்றி சுட்டி இருக்கும். குலை, காது, குண்டலை, சூழி தலையில் அணியக்கூடியது. அப்போ கிண்கிணி தான் காலில் அணியக்கூடியது. அடுத்து பாருங்க, காசி காண்டம் என்பது. காசி காண்டம் என்பது எதை கொடுக்குது? காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல் தான் காசி காண்டம். இப்போ விடை வந்து ஈ விடை. அடுத்து விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா விருந்தினரை பேணுவதற்கு அப்படிங்கிறது விருந்தினரை கவனிப்பாங்களே, அவங்களுக்கு வந்து பொருள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களோட கருங்கோட்டு சீரியாலை கூட பணைய வைத்து விருந்தளிப்பாங்கன்னு புறநானூறு சொல்கிறாங்க. அப்போ என்னது, அவங்களோட வறுமையிலையும் விருந்து வைப்பாங்க அப்படிங்கிறதான். அப்போ இன்மையிலும் விருந்து தான் விடை. அடுத்து நன்மொழி. நன்மொழியில் என்னது? பண்பு தொகை. நன்மை தீமை இந்த மாதிரி அளவு வடிவம் கண் இதெல்லாம் குறிக்கக்கூடியது தான். குணங்கள்லாம் குறிக்கக்கூடியது தான். நிறம் சுவை வடிவம் இது எல்லாம் குறிக்கக்கூடியது தான் பண்பு தொகை. அப்போ நன்மை, நன்மொழினா நன்மை கூட்டல் மொழின்னு பிரிப்போம். அப்போ நன்மை அப்படிங்கிற நன்மை தீமை இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்போ பண்பு தொகை. அடுத்து இயல் 4 பலவுள் தெரிக பாருங்க. கீழ்காண்பனவற்றுள் எந்த இலக்கியம் பிறமொழி படைப்பினை தழுவி தமிழில் படைக்கப்பட்டது? இது வந்து விடை வந்து கம்பராமாயணம். அதாவது கம்பராமாயணம் இலக்கியம் வந்து பிறமொழி படைப்பினை தழுவி தமிழில் எழுதப்பட்ட ஒரு இலக்கியம். அடுத்து இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர். இடைக்காடனாரின் அன்பு வைத்தவர் யார் அப்படின்னா இடைக்காடனார் பாடலை இகழ்ந்தவர் வந்து மன்னன் தான். இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் யார்? இறைவன். அப்போ விடை வந்து ஈ. அடுத்து உவப்பின் காரணமாக அக்ரிணையை உயர்திணையாக கொள்வது என்ன அப்படின்னா, இப்போ அக்ரிணை உயர்திணைனா அது என்ன வலுவமைதியில் வரும் அப்படின்னா திணை வலுவமைதியில் வரக்கூடியது.
அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் டேஸ் மொழியில் எழுதிய கவிதை தொகுப்பான கீதாஞ்சலியை டேஸ் மொழியில் மொழிபெயர்த்த பிறகுதான் அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது அப்படின்னா, அவர் வங்காள மொழியில் எழுதக்கூடிய அந்த கவிதை தொகுப்பா வங்காள கீதாஞ்சலி எதில் எழுதுனது? அந்த கவிதை தொகுப்பு வந்து வங்காள மொழி. அதை வந்து எதில் மொழிபெயர்த்தார் அப்படின்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அதுக்கு தான் அவருக்கு வந்து நோபல் பரிசு கிடைச்சது. அப்போ வங்காள மொழியில் ரவீந்திரநாத் தாகூர் வங்காள மொழியில் எழுதிய கவிதை தொகுப்பான கீதாஞ்சலியை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்த பிறகுதான் அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. அடுத்து படற்கை பெயரை குறிப்பது எது? படற்கை அப்படின்னு என்னது? படற்கைனா அடுத்தவங்க தூரத்தில் அவர் அப்படின்னு, அவர், அவர்கள் அந்த மாதிரி குறிக்கக்கூடியது. அப்போ விடை வந்து அவர், அவர், அவர்கள், அவள் அப்படிங்கிறதா வரும். கொடுத்துருப்பாங்க பாருங்கள் புத்தகத்திலே. படற்கை வந்து படற்கையில் பெயர்கள் வினைகள் வரும். அவன், அவள், அவர், அது, அவை. இது வந்து வந்தான், சென்றான், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன, இதெல்லாம் வினைகளில் வரக்கூடியது. இதுதான் படற்கை. அப்போ விடை என்ன வரும்? படற்கை. அடுத்து இயல் 5 பார்க்கலாம். கூற்று 1 பாருங்கள். போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். இப்போ கூற்று 1 வந்து சரிதான், ஏன்னா அவர் வந்து போராட்ட பண்பு கொண்டவர். அடுத்து அவருக்குள் இருந்த கலைத்தன்மை வளர அது உதவியது. ரெண்டுமே சரிதான். அப்போ கூற்று 1 மற்றும் 2 சரிதான். மையோ மரக்கதமோ மரி கடலோ மலைமுகிலோ இப்பாடல் அடியில் குறிப்பிடப்படாத நிறத்தை கண்டறிகன்றிருக்காங்க. இப்பாடலில் குறிப்பிடப்படாத நிறம் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பழுப்பு நிறம். சரியா? மற்ற நிறங்கள்லாம் இந்த பாடல்ல இருக்குது. அடுத்து உங்களுக்கு பாடல்லே கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்க பாருங்கள், மையோ மர கதமோ மரி கடலோ மலைமுகிலோன்னு இருக்கா இல்லையா? பக்க எண் பார்த்தோம் அப்படின்னா 100 இருக்கும். இந்த பாடல் பொருளே கொடுத்துருப்பாங்க என்னென்ன நிறங்கள் அப்படின்னு. கடலின் நீலம், மரகத பச்சையோ, அந்த மையோ அப்படிங்கிற நிறம் மையோ அப்படிங்கிறது, மரகத பச்சையோ பச்சை நிறமும் வருது. அலை அடிக்கின்ற கடலின் நீலமோ நீலம் கலரும் வருது. கார்மேகத்தின் கருமையோ கருமையும் வருது. அப்போ வராதது என்னது? பழுப்பு நிறம். அப்போ விடை வந்து பழுப்பு. அடுத்து பாருங்க, தூக்கு மேடை என்னும் நாடகத்தின் பாராட்டு விழாவில்தான் கலைஞர் என்ற சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. இத்தொடருக்கான வினா எது? இது எப்படி நம்ம வினா அமைக்கலாம்? கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது வழங்கப்பட்டதுன்னு கேட்டால் அதற்கான விடை வந்துடும். அப்போ விடை இதுதான். அடுத்து சித்திரை வைகாசி மாதங்களை டேஸ் காலம் என்பர். இளவேனில். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் வந்து குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள் தான் குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். அடுத்து இயல் 6 பாருங்க. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. அகரவரிசைனா உங்களுக்கு சின்ன கிளாஸ்லாம் படிச்சிருப்பீங்க. அப்போ என்ன ஒரு முதல் எழுத்து உயிரெழுத்து வந்திருக்குது, உழவு. அடுத்து ஏர், ஊ கடுத்தானே ஏ வரும். ஆ ஆ ஆ முதல் அவ் வரை உயிரெழுத்துக்கள். அடுத்த உயிர்மெழுத்துக்கள் மா மா வரிசையில் கொடுத்துருக்காங்க. மா கடுத்தா மா வரும். இப்போ மண் மாடு. சரியா? உழவு, ஏர், மண், மாடு எழுதியாச்சு. அடுத்து தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கூறியது என்ன? ம.பொ சிவஞானம் தான் ம.பொ.சி கருதியது என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம்.
தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியம் என்னது? சிலப்பதிகாரம்னு ம.பொ.சி வந்து கருதினார். நச்சிலைவேல் கோக்கோதை நாடு, நல்யானை கோக்கிலி நாடு. இந்த தொடரில் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன நாடுகள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நச்சிலைவேல் கோக்கோதை நாடுனா சேர நாடு, நல்யானை கோக்கிலி நாடுனா சோழ நாடு, சோழ நாட்டை குறிக்கிறது. இப்போ விடை வந்து சேர நாடு, சோழ நாடு. இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் என்னன்னா வலிமையை நிலைநாட்டுவதற்காக தும்பை பூவை சூடுவாங்க. இப்போ விடை வந்து வலிமையை நிலைநாட்டல். மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை எவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் மாலவன் குன்றம் அப்படின்னா என்ன? திருப்பதி. வேலவன் குன்றம்னா திருத்தணி. ஏன்னா மாலவன் அப்படின்னு பெருமாள் இருக்கக்கூடியது என்னது? திருப்பதியில். வேலவன் அப்படிங்கிறது நம்ம முருகரை சொல்லுவோம். அப்போ திருத்தணி முருகர், திருத்தணியில் இருக்கக்கூடியது. அப்போ விடை வந்து திருப்பதியும் திருத்தணியும். அடுத்து இறுதியாக இயல் 7ல், அதாவது பலவுள் தெரிய பார்க்கலாம். மேன்மை தரும் அறம் என்பது என்ன சொல்லுவோம் அப்படின்னா கைமாறு கருதாமல் அறம் செய்வது தான் மேன்மை தரும். அடுத்து உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் யாவர்னு கேட்டிருக்காங்க. அதாவது உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் என்ன பண்ணுவான்? பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் யார் அப்படின்னா அதியன் பெருஞ்சாத்தன். அடுத்து வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற தந்த நூல் எது அப்படின்னா ஒரு சிறு இசை. அடுத்து பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று டேஸ் வேண்டினார். கருணையன் வந்து எலிசபெத்துக்காக வேண்டினார். அடுத்து இறுதியாக வாங்க, சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் என்னப்பா? அகவற்பா. சரியா? இப்போ நம்ம வந்து 1 முதல் 7 இயல்களுடைய நம்ம என்ன பார்த்துட்டோம்? பலவுள் தெரிக பார்த்துட்டோம். அடுத்து குருவினாக்கள் பார்க்கலாம். ஏற்கனவே தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு இயலுக்கும் வினா விடைகள் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் அதற்கான விடையை பார்த்துக்கங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பிளேலிஸ்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.